வணக்கம். sreeramajayam. இன்றைய தலைப்பு ராவணனின் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? யார் இந்த ராவணன்? மருத்துவன், மாயக்காரன், இசைப்பிரியன், பாசக்காரன், பராக்கிரமன், புறமுதுகு காட்டாதவன், தஞ்சமென வந்தவருக்கு சொந்தமென நின்றவன், நெஞ்சுறுதி வாய்ந்தவன், வஞ்சம் இல்லாதவன், ஈடு இணையற்றவன், லங்கேஸ்வரன். ராவணன் சிவபக்தியில் மிகச்சிறந்து விளங்கியவன். சிவபக்தியில் ராவணனை மிஞ்ச இவ்வுலகில் எவருமே இல்லை. ராவணன் 10 கலைகளில் சிறந்து தசக்ரீவன் என்று பெயர் பெற்றவன். ஆடல் கலை, பாடல் கலை, பரதக்கலை, கட்டிடக்கலை, வானசாஸ்திரம், ஜோதிடம், இசை, சமையல் கலை, சித்த மருத்துவம், மனோதத்துவம் ஆகிய 10 கலைகளில் சிறந்து விளங்கிய ராவணன் குறிப்பாக இசைக்கலையில் ராவணனை உலகில் எவருமே வீழ்த்த முடியாது. எவ்வாறு என்பதென்றால், தன் கையில் உள்ள நரம்பை வெளியே எடுத்து அதில் சாமகான இசையை மீட்டி அந்த சிவபெருமானையே பெரும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி ஈஸ்வர பட்டம் பெற்று இலங்கேஸ்வரன் என்று பெயருடன் கர்வத்துடன் வாழ்ந்து வந்தவன். அத்தகைய பராக்கிரமம் மிக்க ராவணன் தன் தங்கை சூர்பனகையின் அவமானத்தை போக்க சீதையை சிறைப்பிடித்து ராமனை பழிவாங்க எண்ணி மாரீசனை உதவிக்கு அழைத்தார். மாரீசன் பாலகாண்டத்திலேயே ராமனுடைய பராக்கிரமத்தை அறிந்தவன். மாரீசனும் அவன் தாய் தாடகையும் தமையன் சுபாகுவும் விஸ்வாமித்திரர் நடத்திய யாகத்தை தடுக்க வந்த பொழுது ராமன் தாடகையை வீழ்த்தினார். தன் தீக்கணைகளால் சுபாகுவை வென்றார். ராமபாணம் மாரீசனை பலகாத தூரம் இழுத்து சென்று கடலுள் அழுத்தியது. மாரீசனும் தப்பி ஓடி ராவணனின் பாட்டனாகிய சுமாலியின் கூட்டத்தில் சேர்ந்து வாழ்ந்து வந்த காலத்தில் ராவணன் மாரீசனின் உதவியை கேட்க மாரீசனோ ராமனுக்கு பயந்து இந்த உதவியை செய்ய மாட்டேன் என்று கூற ராவணனும் அவன் தலையை வெட்டி வீழ்த்தி விடுவேன் என்று கூறினான். இங்கு ராவணனின் ஆணவமே வென்றது. மாரீசனின் உதவியுடன் சீதையை கடத்தி புஷ்பக விமானத்தில் செல்லும் பொழுது எதிர்பட்ட ஜடாயு தன் நண்பன் தசரதனின் மருமகளை விட்டுவிடு என்று ராவணனுடன் போர் புரியும் பொழுது ராவணன் தன் வாளால் ஜடாயுவின் இறக்கைகளை வெட்டி வீழ்த்தினான். இங்கும் ராவணனின் ஆணவம் வென்றது. ராவணன் சீதையை லங்கையில் சிறை வைத்தான். ராமனும் லக்குமணனும் வானரப்படைகளுடன் இலங்கையில் வந்து கானகத்தில் பர்ணசாலை அமைத்தார். பிறகு அங்கதனை அழைத்து ராவணனிடம் தூது செல்ல பணித்தார். வாலியின் மைந்தனாகிய அங்கதன் தன் தந்தையின் முழு பலத்தையும் தாய் தாரையின் புத்தி கூர்மையையும் பெற்று பராக்கிரமத்துடன் விளங்கினான். அவன் ராவணனிடம் சென்று தேவியை விடுக, இல்லை அவைக்களத்தில் புகுந்து ஆவியை விடுக என்று கூறினான். ராவணனும் காவலர்களை அழைத்து அங்கதனை சிறைப்பிடிக்க சொன்னான். இங்கு ராவணனின் ஆணவம் வென்றது.
சாதாரண வானர கூட்டம் தானே என்று எண்ணியிருந்த ராவணன் அனுமனுடைய வீரத்தையும் அங்கதனுடைய பராக்கிரமத்தையும் கண்டு அடுத்து அவசரமாக என்ன செய்வது என்று ஆலோசனை கூட்டம் ஒன்றை கூட்டினான். ராவணனின் தம்பியாகிய கும்பகர்ணன் இந்த ஆலோசனை கூட்டத்தை சீதையை கவர்ந்து வருவதற்கு முன்பே கூட்டியிருந்தால் இவ்வளவு துன்பங்கள் நேர்ந்திராதே அண்ணா என்று கூறினான். அவனுடைய பேச்சை செவிமெடுக்கவில்லை ராவணன். எனவே அண்ணனுக்காக போர்க்களம் புகுந்து தன் இன்னுயிரை மாய்த்தான் கும்பகர்ணன். ராவணனின் அடுத்த தம்பியாகிய விபீஷணன் அறவழியில் வாழ்ந்தவர். அவர் பிரம்மதேவரிடம் தனது சஞ்சலமில்லாத மனம் வேண்டும் என்ற வரத்தை பெற்றவர். அறவழியில் தன் அண்ணனிடம் இந்திரபதத்திற்கு ஒப்பான இந்த ராஜ்யத்தை இழந்து விடாதே அண்ணா, சீதையை கவர்ந்ததனால் என்று எடுத்து கூறினார். ஆனாலும் ராவணன் அதை கேட்கவில்லை. எனவே ராவணனிடம் இருந்து நீங்கி ராமனை சரணடைந்தார் விபீஷணர். இங்கும் ராவணனின் ஆணவமே வென்றது. ராவணனின் மனைவி மண்டோதரியானவள் சீதையை கண்ட முதல் நாளே அவள் லக்கமியின் மறு உருவம் என்று உணர்ந்து கொண்டாள். எனவே அவளை சிறைப்பிடித்ததனால் தன் கணவனுக்கும் தன் நாட்டிற்கும் பெரிய தீங்கு ஏற்பட போவதை எண்ணி ராவணனிடம் மன்றாடி சீதையை விட்டுவிடுங்கள் என்று கூறினாள். ஆனால் அவளின் பேச்சை கேட்கவில்லை ராவணன். இங்கும் ராவணனின் ஆணவம் ஜெயித்தது. ஆனால் போர்க்களத்தில் புகுந்த போரிட்ட ராவணன் நிராயுத பாணியாக இருக்கும் பொழுது ராமன், தர்மத்தின் உருவமான ராமன், இன்று போய் நாளை வா என்று கூறினார். ராவணன் நடந்ததையெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது வந்திருப்பது பிரகலாதனுக்கு உதவியவரும் ஆதி மூலமே என்று அழைத்த கஜேந்திர யானைக்கு அருளியவருமான ஸ்ரீமன் நாராயணன் என்பதை அறிந்து கொண்டு அவர் கையால் தான் இறந்து மோட்சம் பெற வேண்டும் என்று எண்ணி அடுத்த நாள் போர்க்களத்தில் வந்து ராமபாணத்தினால் மடிந்தான். இதிலிருந்து நாம் அறிவது என்னவென்றால், ராவணனின் ஆணவம் பல நேரங்களில் வென்றாலும் இறுதியில் தர்மத்தின் முன்னால் அவன் தோல்வியை தழுவியது. ராவணன் வீழ்ச்சி தர்மத்தின் வெற்றியாக மாறியது. ஸ்ரீராம ஜெயம்.